செவி உணர்வு கேள்வி உடையார் அவி உணவின் ஆன்றோரோடு ஒப்பர் நிலத்து என்னும் குறள்களால் வள்ளுவர் புலப்படுத்துகின்றார். ஆனால் வேள்வி செய்வதை விட கொல்லாமையே சிறந்த அறம் என்று அவர் போற்றுவது தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க தான் பிறந்த இன்னுயிர் நீக்கும் வினை என்றும் ஒன்றாக நல்லது கொல்லாமை மற்றதன் பின்சார பொய்யாமை நன்று என்னும் குறள்களாலும் அறியலாம். கொல்லாமைக்கு முதலிடமும் பொய்யாமைக்கும் வாய் பொய்யாமையாகிய வாய்வுக்கு இரண்டாம் இடமும் திருவள்ளுவர் அளிக்கின்றார். சர்வை சர்வஞர் வேள்வியை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவ்வேள்வியை செய்த பார்ப்பனரையும் சாடுவதை யாகத்தின் பொருட்டு வெட்டி தின்பர் ஆட்டை. யாகத்தின் பயனிருப்பது உண்மையெனில் கொன்றதை யாகத்தால் மீட்பரோ சர்வஞா என்று வினவுகின்றார். பொய்யுரைப்பதனும் பசுக்கள் நூறு கொள்ளுதல் ஒன்றே என்று கூறுவது சிந்திக்கத்தக்கது. சர்வஞர் சமண சமயத்தின் மீது காழ்ப்பு கொண்டிருந்ததால் பின்வரும் பாடலில் பாடுவது போன்று தெரிகின்றது. உயிர் ஒன்றை பிற உயிர் உண்டு வாழும் உலகில் உயிர் ஒன்றை கொள்ளலாகா எனும் சமணம் உயிர்ப்பது எவன் சர்வஞா என்று வினவுகின்றார். மேலும் பொய்யிரத்து வாழ்வதினும் மிடியில் மடிவது மேலாம், பொய்யிரையார் இரவாத தேவராம் சர்வஞா என்று பாடுகின்றார். கொல்லாமையை விட பொய்யாமை சிறந்தது என்று கருதுவது அறிய முடிகிறது. உலக இயல்பே ஓர் உயிர் பிற உயிரை கொன்று வாழ்வது என்றும் சர்வஞர் கருதுகின்றார். ஆயின் திருவள்ளுவர் நன்மை தரும் என்றால் பொய்யிறக்கலாம் என்று உரைப்பதை பொய்மையும் வாய்மையிடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்குமெனின் என்ற குறளால் அறியலாம். திருவள்ளுவர் உயிர்கொலை கூடாது என்று கொல்லாமை அறத்திற்கு முதலிடம் வழங்க, சர்வஞர் பொய்யாமை அறத்திற்கு முதலிடம் வழங்குவது இருவரிடையே காணப்படும் அடிப்படை வேற்றுமையாகும். இக்கட்டுரையின் வழி திருவள்ளுவரும் சர்வஞரும் இல்லறத்தை போற்றுகின்றனர். பெண் தனித்து வாழ்வதை விரும்பவில்லை. பொருட்செல்வத்தின் இயல்பை இருவரும் விளக்குகின்றனர். அறநெறியில் ஈவது அறநெறியில் ஈட்டுவதுதான் சிறந்தது என்றும் கருதுகின்றனர். ஈகை செய்தால் நிலைபேறான பேர் அடைய முடியும் என்று சர்வஞர் கூற, வள்ளுவர் மேலுலகம் கிடைக்காவிட்டாலும் ஈதலே மேல் என்கின்றார். ஊழை வெல்ல முடியாது என்பது சர்வஞரின் கருத்து. திருவள்ளுவர் ஊழையும் வெல்ல முடியும் உழைப்பினால் என்று கூறுகின்றார். சர்வஞர் ஊழை வெல்ல முடியாது என்று கூறுவதற்கு காரணம் அவன் எல்லாமே சிவன் செயல் என்று நம்புவது எனலாம். இருவருமே வர்ணாசிர தர்ம கோட்பாட்டை ஏற்றுக்கொள்ளவில்லை. உயர்வு தாழ்விற்கு ஒழுக்கத்தை அளவுகோலாக கொள்கின்றனர். மேலும் சர்வஞர் சிவனை வழிபடுவோர் மட்டுமே உயர்ந்தோர் என்று கூறுவது அறிய முடிகின்றது. திருவள்ளுவர் கொல்லாமை அறத்திற்கு முதலிடம் வழங்க, சர்வஞர் பொய்யாமை என்னும் அறத்திற்கு முதலிடம் வழங்கியுள்ளார். இருவருக்கிடையே நீண்ட கால இடைவெளி காணப்படினும் சூழல்கள் ஒன்றுபட்டு திகழ்வதை நாம் ஏற்றுக்கொள்ள முடிகின்றது. சர்வஞர் சமயவாதி ஆகையால் சமயம் சார்ந்தே தன் கருத்துக்களை எடுத்துரைத்துள்ளார். திருவள்ளுவர் அறவழிப்பட்ட அன்பு நெறி என அன்பு நெறிகளை நம் முன் வைக்கின்றார். இத்துடன் என்னுடைய கட்டுரையை முடிக்கின்றேன். நன்றி.
கன்னடத்து கவிஞர் சர்வஜரையும் ஒப்பிடுகின்ற இந்த கட்டுரையும் ஒரு முன்னைய கட்டுரையைப் போலவே இணைவரை ஆய்வாக, பேரலல் ஸ்டடி அல்லது அனலாஜிக்கல் ஸ்டடி என்று சொல்லுவார்கள், இணைவரை ஆய்வாகவே முடிந்தது. இதற்கும் அந்த அதற்கு முன்னுள்ள கட்டுரைக்கும் உள்ள உத்தி வேறுபாட்டை நாம் நோக்க வேண்டும். வள்ளுவரையும் ஷேக்ஸ்பியரையும் ஒப்பிடும்போது அங்கே தாக்க ஆய்விற்கு இன்ஃப்ளூயன்ஸ் ஸ்டடி இடமில்லை. வள்ளுவரின் தாக்கம் ஷேக்ஸ்பியருடைய நாடகங்களிலே இருந்திருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஒற்றுமை வேற்றுமைகளெல்லாம் தற்செயலானவை அல்லது கிரேட் மன் திங்க் அலைக் என்ற முறையிலே இருவரும் பேரறிஞர்கள் என்ற முறையிலே ஒப்புமையுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள் என்று முடிவு கட்டலாம். அதற்கு எந்த விதமான தடையும் இல்லை. ஆனால் இரண்டாவது கட்டுரையை பொறுத்த மட்டிலே சர்வஜரையும் திருவள்ளுவரையும் ஒப்பிடும்போது திருவள்ளுவரின் தாக்கம் சர்வஜரிடம், திருவள்ளுவரின் செல்வாக்கு சர்வஜருடைய வாழ்க்கை நோக்கிலே இருந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கன்னடத்து கவிஞர்கள் பலர் Tamil கவிஞர்களின் தாக்கத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். பசவண்ணா என்ற வீரசைவ கவிஞரை எடுத்துக்கொண்டால் மாணிக்க வாசகருடைய தாக்கம் அதிகமாகவே இருக்கின்றது. அவரும் மாணிக்க வாசகரை ஒத்த பின்புலம் உடையவர், அமைச்சராகவும் பின்னால் துறவு பூண்டவராகவும் இருந்தவர் அந்த பசவண்ணா. அவர்கள் இருவருடைய கருத்துக்களிலும் ஏராளமான ஒற்றுமைகள் இருக்கின்றன. அந்த ஒற்றுமைக்கு காரணம் தாக்கம் என்றே சொல்லலாம். மாணிக்க வாசகரை அவர் அறிந்திருக்க வேண்டும். மாணிக்க வாசகருடைய பாடல்களிலும் வீர சைவ கூறுகளின் விதைகள் இருக்கின்றன என்று அறிஞர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். எனவே அது பசவ இன்னும் கன்னடத்து கவிஞர்களை பொறுத்த மட்டிலே இந்த மாதிரியான சைவ கோட்பாடு உள்ள கவிஞர்கள், அவர் வீரசைவ மரபை சார்ந்த கவிஞர்களை பார்க்கும்போது திருமூலருடைய தாக்கமும் இருந்திருக்கிறது. இந்த குருவின் சிறப்பை பற்றி சொல்லும் போதெல்லாம் திருமூலரின் செல்வாக்கு இருந்திருக்கிறது என்று சொல்ல வேண்டும். அவர்கள் கன்னடத்து கவிஞர்கள் திருமூலரை படித்திருக்கிறார்கள், மாணிக்க வாசகரை படித்திருக்கிறார்கள் என்பதற்கு தெளிவான சான்றுகள் கிடைக்கின்றன. எனவே சர்வஜர் திருவள்ளுவரை படித்து அவருடைய தாக்கத்திற்கு ஆளாகி இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் கட்டுரையாளர் அந்த முயற்சியை வேண்டாம் என்று போதுமான சான்றுகள் இருந்தால்தான் அந்த தாக்கம் இருக்கிறது என்று சொல்ல முடியும். சரி, மேலெழுந்த வாரியான ஒற்றுமைகளை வைத்துக் கொண்டு திருவள்ளுவரின் தாக்கம் இருக்கிறது என்று முடிவு கட்டுவிட முடியாது. இரண்டோரு இடங்களிலே எனக்கு திருவள்ளுவரின் தாக்கம் இருக்குமோ என்ற எண்ணம் ஏற்பட்டது. கற்றதனாலாய பயன் என்கொல் என்று சொல்லும் போதும் கூத்தாட்டு அவை போலாம் செல்வம், அதே சந்தை அதே உவமையை எடுத்து ஆளுகிறார். அது அவையெல்லாம் ஸ்ட்ரைக்கிங் சிமிலாரிட்டிஸ், வியத்தகு ஒற்றுமைகள். They may not be accidental similarities என்ற முடிவுக்கு வரலாம். ஆனால் இன்னும் போதுமான சான்றுகள் தேவைப்படுகின்றன என்பதால் தான் கட்டுரையாளர் அதை தாக்க ஆய்வாக ஆக்காமல் இணைவரை ஆய்வாக ஒற்றுமை வேற்றுமைகளை மட்டும் சுட்டிக்காட்டி நின்று விடுகிறார். ஆனால் அது மேலும் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய தலைப்பு. ஆழமாக போய் தாக்கம் இருக்கிறதா இல்லையா என்று உறுதி செய்து கொள்வது நல்லது என்று நான் நினைக்கின்றேன். இப்பொழுது இரண்டு கட்டுரைகளை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுடைய வினாக்களையும் முன்வைக்கலாம்.
நான் ஷேக்ஸ்பியரையும் இளங்கோவையும் பற்றி ஆராய்ச்சி பண்ணி ஒரு இருநூத்தி ஐம்பது பக்கம் செய்த தீசிஸை டாக்டர் இறையன்பு இருபத்தைந்து நிமிடத்துக்குள் திருவள்ளுவரும் இளங்கோவையும் திருவள்ளுவரையும் ஷேக்ஸ்பியரையும் மற்ற இரண்டை பற்றி பேராசிரியர் மருதநாயகம் சொன்ன மெத்தடலாஜிக்கல் சஜஷனை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதில் என்ன என்றால், இறையன்பு வந்து அந்த இரண்டு மகா சமுத்திரங்களையும் துளி துளியாக நன்றாக காட்டிக் கொண்டு போனால் ஒரு வகையில அவற்றின் ஒரு கூரை எடுத்து அதை ஆழமாக பார்ப்பது நல்லது. ஆனால் அவருடைய தீசிஸில் ஒரு காமன் ரிக்கரிங் ஐடியா இருக்கிறது. அது என்ன என்றால், அந்த வாழ்வு ஏற்பு கொள்கையை தான் அவர் முதன்மைப்படுத்துகிறார். அந்த வாழ்வு ஏற்பு கொள்கையினுடைய